மீண்டும் சொல்கிறேன், ஊராட்சி மன்ற தலைவருக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை எதற்கு பயன்படுத்த முடியும் என்றால், அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் யார் ஒருவருக்கும் துன்பம் தராமல் எல்லா செயல்களையும் சரிவர செய்வதற்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்குது. இதுதான் வந்து அதற்கான மெஷர்மெண்ட், அதாவது அளவுகோல் என்பது இதுதான். அப்போ இந்த வானளாவிய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய அடிமட்ட அளவில் இருக்கக்கூடிய இந்திய குடிமகனையும் இந்திய பிரஜையையும் மேலே தூக்கி கொண்டு வர்றதுக்கான ஒரு அதிகாரமும் ஒரு திட்டமும் அந்த ஊராட்சி மன்ற தலைவரிடம் இருக்கிறது. ஆனால் அதை சரியாக செயல்படுத்தினால் மட்டும்தான் முடியும். நாளை தினம் நாமக்கல் மாவட்டம் செல்லப்பட்டி, அதாவது புதுச்சத்திர ஒன்றியம் செல்லப்பம்பட்டி ஊராட்சியில் இருக்கக்கூடிய புலப்பநாயக்கனூரில் காலையில் 11 மணிக்கு இந்த கிராம சபை கூட்டம் நடைபெறுது. அதனால் செல்லப்பம்பட்டி ஊராட்சியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே குறிப்பாக எல்லாருமே வந்து பங்கெடுத்துக்கிட்டு உங்களுக்கான என்ன தேவையோ அதையும் இந்த கிராம சபை கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி உங்களுக்கான தேவைகளை, இது வந்து என்னன்னா இங்கே தீர்மானமாக நிறைவேற்றிட்டா இந்த தீர்மானத்தை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் இந்த தீர்மானமும் கூட மக்களுக்கு பயனில்லாத தீர்மானமாக இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்தில் போய் கூட நீங்கள் வந்து தடுத்துற முடியும். ஆனால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது, நீதிமன்றமும் தடுக்க முடியாது. அத்தகைய ஒரு உயரிய ஒரு தத்துவத்தை கொண்ட இந்த கிராம சபை கூட்டத்தை சரியாக பயன்படுத்தி மக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். நமது இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடி சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த பல லட்சக்கணக்கான தியாகிகளுடைய அந்த தியாகத்தை முதன்மையானவர்களாக இருப்பவர்களை அவ்வப்போது அவர்களுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது மட்டுமல்ல, அந்த பிறந்த நாள் அன்று இத்தனை லட்சம் பேர் உயிர் தியாகம் செய்தவர்களையும் சேர்த்துதான், அதாவது ஒரு நபரை நாம் வந்து முன்னிறுத்தும் போது அவருக்கு பின்னால் இருந்தவர்களையும் நாம் சிறப்பிக்கக்கூடிய ஒரு தருணம்தான் மகாத்மா காந்தி அவர்களுடைய 155வது ஆண்டான அக்டோபர் 2, அதாவது நாளை தினம் நாம் கொண்டாட இருக்கிறோம். அந்த தினத்தில் குறிப்பாக ஆண்டுதோறும் இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய 6 லட்சம் மேற்பட்ட கிராமங்கள் கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 12,618 கிராமங்கள்லையும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கிராமங்கள்லையும் அந்தந்த ஊராட்சி மன்றங்களில் ஆண்டுதோறும் 4 முறை கிராம சபை கூட்டம் நடைபெறும். அதன் பிறகு சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் அவ்வப்போது நடைபெறும். தமிழ்நாட்டில் மட்டும் இப்போது தற்சமயம் வந்து 6 கிராம சபைகள் ஆண்டுக்கு நடைபெற இருக்கிறது என்று அறிவிப்பு கொடுத்திருக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த கிராம சபை கூட்டம் அக்டோபர் 2 மகாத்மா காந்தி அவர்கள் பிறந்த தினமான இந்த அக்டோபர் 2 இந்தியா முழுவதுக்கும் இருக்கக்கூடிய எல்லா கிராம ஊராட்சிகள்லையுமே இந்த கிராம சபை கூட்டம் நடந்தது. குறிப்பாக இந்த கிராம சபை கூட்டத்தில் தலைவராக அந்த ஊராட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அந்த கிராம சபை கூட்டத்துக்கு தலைவராக இருப்பார். அவர் வராத பட்சத்தில் துணைத் தலைவர் தலைவராக இருப்பார். ஒருவேளை அவர்கள் இருவரும் வராத பட்சத்தில் அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய வார்டு உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தரை இந்த கிராம சபை கூட்டத்துக்கு தலைவராக இருக்க சொல்லுவாங்க. சப்போஸ் இந்த கிராம சபை கூட்டங்களில் இந்த மாதிரியான ஊராட்சி மன்ற தேர்தலெல்லாம் நடத்தாமல் அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி உறுப்பினர்களோ வார்டு உறுப்பினர்களோ தலைவர் துணைத் தலைவர் யாரும் இல்லைன்னா அந்த கிராமத்தில் யாரையாவது ஒருத்தரை அந்த பொதுமக்களே தேர்வு செய்து ஒருவரை இந்த கிராம சபை கூட்டத்திற்கு தலைவராக இருந்து நடத்த சொல்லுவாங்க. இது நடைமுறை. இந்த நடைமுறையில் குறிப்பாக இந்த வாக்களித்து தேர்வு செய்யப்பட்ட ஊராட்சி மன்றங்களில் இருக்கக்கூடிய வார்டு உறுப்பினர்களும் கிராம சபை கூட்டங்களுக்கு, அதாவது குறிப்பாக நான் சொல்கிறது இந்த கிராம சபை கூட்டம் என்ன சிறப்புங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது வார்டு உறுப்பினர்களும் துணைத் தலைவர் தலைவரெல்லாம் மாதந்தோறும் ஒரு கூட்டம் நடத்தி அந்த ஊராட்சிக்கு என்னென்ன தேவைகளோ அந்த திட்டங்களை வந்து அவர்கள் வந்து தீர்மானமாக நிறைவேற்றி அதையெல்லாம் சேர்த்து கொண்டு வந்து கிராம சபை கூட்டத்தில் இந்த மாதிரி திட்டங்களை நாங்கள் வந்து மாதந்தோறும் திட்டமிட்டோம், அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தணுங்கிறதுக்கான அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த அங்கீகாரத்தை யாரிடம் கேட்குறாங்கன்னா பொதுமக்களாகிய நம்மிடம் தான் கேட்குறாங்க. அதாவது ஊராட்சி மன்ற தலைவருக்கோ அல்லது ஊராட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய வார்டு உறுப்பினர்களுக்கோ என்ன அதிகாரம் இருக்குன்னா, அந்த ஊராட்சியில் இருக்கிற பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறு இல்லாமல் அந்த ஊராட்சியில் நலத்திட்டங்கள், நல்ல திட்டங்கள், அதாவது நலத்திட்டங்கள்னா நல்ல திட்டங்கள், இந்த திட்டங்களை தீட்டுவதற்கும் அந்த திட்டங்களை யார் ஒருவரும் குறை சொல்லாத அளவில் அப்படி இன்னொருவருக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக இல்லாத அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு மட்டும்தான் இந்த ஊராட்சி மன்றத்திற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. வானளாவிய அதிகாரம் இந்த ஊராட்சி மன்றத்துக்கு, அதாவது குறிப்பாக ஊராட்சி மன்ற தலைவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வானளாவிய அதிகாரம் என்பது ஒரு இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகன் சொல்லக்கூடிய பிரசிடென்ட் சொல்லக்கூடிய குடியரசுத் தலைவர் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு என்ன உரிமை, அவர்களை காட்டிலும் கூட ஊராட்சி மன்ற தலைவருக்கு அதிகாரம். ஏன்னா செக் பவர்னு சொல்லக்கூடிய இந்த காசோலைக்கான கையெழுத்து போட்டு நேரடியாக காசோலையை பயன்படுத்தக்கூடிய அதிகாரம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு தான் கொடுத்துருக்கு. அப்போ இந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா, நல்லது செய்வதற்கு மட்டும்தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. வானளாவிய அதிகாரம். கெட்டதோ அல்லது லஞ்சமோ ஊழலோ அல்லது திட்டங்களில் முறைகேடுகளோ இப்படி செய்வதற்காக ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கல. ஆனால் இப்படி செய்வதற்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டுதான் இன்னைக்கு எல்லா பெரும்பாலான ஊராட்சி மன்றங்களில் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது, குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு. மக்களுக்கு தேவையில்லாத திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்கள் மூலமாக எப்படி நாம் வந்து பல வகையான லாபங்களை ஈட்ட முடியும், அதாவது லஞ்சமாகவோ அல்லது திட்டங்களில் ஒப்பந்த அடிப்படையில் எப்படி நாம் இதெல்லாம் ஊழல் செய்ய முடியுங்கிற திட்டமிடலில் தான் இருக்குதே ஒழிய, மக்களுக்கு அடிப்படை தேவை என்ன, எல்லா வார்டு எத்தனை வார்டு இருக்குதோ அந்த, அதாவது எத்தனை அந்த குக்கிராமங்களில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் என்னென்ன அடிப்படை தேவைகள் தேவை, இதை அந்த பொதுமக்கள்கிட்ட கேட்டு அல்லது அந்த பொதுமக்களால் நியமிக்கப்பட்ட வார்டு உறுப்பினர்கள் மூலம் கேட்டு அதை கொண்டு வந்து சேர்த்து அதை ஒருமனதாக தீர்மானமாக நிறைவேற்றி கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தான் கடமை. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவரும் செயல்படணும். ஆனால் இன்னைக்கு இந்த ஊராட்சி மன்றத்தில் மாதந்தோறும் கூட்டம் நடத்தி அந்த தீர்மானங்களை எல்லாத்தையும் இப்படி 3 மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் தான் இவர்கள் திட்டமிட்ட அந்த தீர்மானங்களை எல்லாம் அங்கீகரிக்க வேண்டியது அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய அதிகாரம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஊராட்சி மன்ற தலைவர் தீர்மானம், அதாவது மாதந்தோறும் தீர்மானங்களை நிறைவேற்றலாம். ஆனால் மாதந்தோறும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு அது சரிதான், அந்த அந்த பணி வந்து அந்த செயல்பாடு வந்து அங்கீகரிக்கக்கூடிய அந்த திட்டமானது அந்த வார்டு உறுப்பினர்களுக்கும் அந்த ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் மாதந்தோறும் கூட்டத்தில் தான் முடியும். ஆனால் இவர்கள் நடத்தின அந்த திட்டங்களை எல்லாம் பொதுமக்கள் மத்தியில் கொண்டு வந்து அங்கீகாரம் கொடுத்தால் மட்டும்தான் இந்த இவர்கள் திட்டமிட்டு செயல்படுத்தினாங்க பாருங்க செயல்பாடுகள் எல்லாம், இதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டதாக அர்த்தம். இது இல்லாமல் இந்த அங்கீகாரம் பொதுமக்கள் மத்தியில் அங்கீகாரம் கிடைக்கப்படாமல், உதாரணத்துக்கு நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திர ஒன்றியம் செல்லப்பட்டி ஊராட்சியில் 5000 வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 200 பேர் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு நீங்கள் அந்த போட்டிருக்கிற இந்த தீர்மானங்களை அங்கீகரிக்கிறோம் என்று ஒப்புதல் கொடுத்தால் மட்டும்தான் நீங்கள் செய்து இருக்கக்கூடிய திட்டங்களுக்கெல்லாம் நீங்கள் நடைமுறையில் அதற்கான சாத்தியமாகும். ஒருவேளை நாங்கள் இதெல்லாம் எங்களுக்கு சரியா இல்லை, அதான் பொதுவாக எல்லா இடத்துலையும் இங்கே சொல்கிறேன், இது சரியில்லாத திட்டங்களை கொண்டு வந்துட்டீங்க, மக்களுக்கு பயன்படாத திட்டத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த அந்த செலவு செய்த செலவினத்தை கூட எடுத்துக்க முடியாது. அப்படியான சட்டம் தான் இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்தந்த கிராம ஊராட்சியில் இளைஞர்கள் போய் பங்கெடுத்து அந்த கிராம சபை கூட்டத்தினுடைய தத்துவத்தை நீங்கள் முழுமைப்படுத்த வேண்டும். இளைஞர்கள், நான் என்ன சொல்றேன்னா, எல்லா இளைஞர்களுமே கிராம சபை கூட்டத்தில் பங்கெடுக்கும் போது தான் அந்த இது வந்து என்னன்னா அந்த கிராமத்திற்கான ஒரு பாராளுமன்றம், பார்லிமெண்ட். இது ஒரு பார்லிமெண்ட், கிராமத்துக்கான பார்லிமெண்ட், வில்லேஜ் பார்லிமெண்ட், அதாவது கிராம ஊராட்சிக்கான ஒரு பாராளுமன்றம், கிராம பாராளுமன்றம்னு சொல்லக்கூடிய இந்த பாராளுமன்றத்தில் எல்லோரும் பங்கெடுக்கலாம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஒரு பிரதமரை தேர்வு செய்வதற்கு அல்லது வாக்களிப்பதற்கு யாருக்கெல்லாம் உரிமை இருக்கோ, அல்லது இந்த தேர்வு செய்தார்கள் பார்த்தீங்களா, பிரதமரை தேர்வு செய்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்கள் எல்லாமே நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள போக முடியும், நாடாளுமன்ற கூட்டத்தில் பங்கெடுக்க முடியும். அதுபோல கிராமத்தில் வாக்காளர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் தேர்ந்தெடுத்தோம், அந்த வார்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தோம் பாருங்க. நம்ம எல்லாருமே அந்த கிராம பாராளுமன்றத்துக்கான நாம பாராளுமன்ற உறுப்பினர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த கிராமத்தில் வாக்காளர்கள் இவர்களை தேர்வு செய்த நாமெல்லாம் இந்த கிராம பாராளுமன்றத்தில் பங்கெடுக்கக்கூடிய அதிகாரம் உண்டு. அதனால் அனைவரும் சென்று பங்கெடுத்து நலத்திட்டங்களை தீட்டுவோம், செயல்படுத்துவோம். கிராமத்தை தன்னிறைவு பெற்ற, முழுமையாக தன்னிறைவு பெற்ற கிராமமாக மாற்றி அமைப்போம். வாருங்கள், உங்களோடு என்றும் அன்புடன் காந்திவாதி ரமேஷ்.